அவங்க பேர் சொல்லும்போது
வணக்கம் வணக்கம்
பேசு.
வணக்கம்.
வணக்கம்.
யாருமா பேசுறது?
நாங்க
நீங்க உங்க பேர் என்னம்மா?
பூங்குழலி.
பூங்குழலி. பூங்குழலி,
என்னங்க?
ஐயோ எவ்வளோ அழகா சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சீரகரியல
புரியல.
சீரகரியல.
உங்க ஸ்பீச்சே ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. அப்பா பேரு அம்மா பேரு என்னடா கண்ணம்மா?
அப்பா பேரு பாதாச்சி, அம்மா பேரு மோனப்பிரியா.
நீங்க ஸ்கூல் போறீங்களாடா தங்கம்?
ஆமா.
என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க?
நான் பாட்டு படிக்கிறேன்.
சரி படிங்க.
நான் பாட்டு படிக்கிறேன்.
படிங்கடி தங்கம், பாடுங்க.
ஒன்னு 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 ஒரு மண் ஒன்று, இரண்டு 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 பறக்கம் கீழே இரண்டு, மூணு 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 முயல் குட்டிய மூன்று, நான்கு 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 நாய்க்குட்டிங்கள் நான்கு, ஐந்து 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 வண்ணம் ஐந்து, ஆறு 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 ஆட்டுக்குட்டிங்காறு, ஏழு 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 காலை மணி ஏழு, நட்டு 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 சிட்டு குருவி நட்டு, ஒம்மாடு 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 ஒட்டகங்கள் ஒம்மாடு, பட்டு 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 குள்ள பட்டு பட்டு.
ஐயோ இவ்வளோ அழகா பாடுறீங்களே. சரி வேற பாடல் பாடுங்க கேட்கலாம். இன்னொரு பா என்ன பாடல் தெரியும்?
தோசை வேணுமே எனக்கு தோசை வேணுமே, விட விட மாட்டீங்க தோசை வேணுமே, வட்டு வட்டு மாவ தோசை வேணுமே, அசையார திங்க தோசை வேணுமே, தொப்பி போல இருக்கும் தோசை வேணுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேணுமே, தொப்பி போல இருக்கும் தோசை வேணுமே, தொப்ப வயிறுனாலய தோசை வேணுமே.
ஐயோ அப்பா, என்ன குரல் தெரியுமா? அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு உங்க குரல், ஆசையா இருக்கு. சரி வேற பாடல் தெரிஞ்சாலும் பாடலாம்.
ஆலமரத்துல விளையாட்டு, அண்டரை அணில கைத்தாட்டு, கொக்கு கொக்கு குயிப்பாட்டு, கொஞ்சம் சிறிய தடியாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நதியே தாலாட்டு, சின்ன முயிரே மேல கொட்டு, சின்ன குட்டியே தலை தட்டு, என்ன அண்ணா ஆடிக்கிட்டு, ஏழேலோ படிக்கிட்டு, ஒன்னா அட்டா செனிக்கிட்டு, ஓடி வாவ துணிக்கிட்டு.
ஐயோ அம்மாடி அம்மா! நீ சொல்றத கேட்டு நான் தான் துள்ளி ஒடியாந்துருவேன்னு நெனைக்கிறேன். அவ்ளோ பியூட்டிஃபுல்லா அழகா பாடுறீங்க. வேற பாட்டு தெரியுமா?
ஆ
பாடுடி தங்கம்.
ஓடி எடி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்திச்சா. இரண்டு எடி ஓடி வந்து எட்டா கும்மே ஓடிச்சா. மூங்கு எடி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சா. நான்கு எடி ஓடி வந்து நாலு செலோ வாச்சிச்சா. ஐந்து எடி ஓடி வந்து மஞ்சள் அடிச்சிச்சா. ஆறு எடி ஓடி வந்து ஆபாதம் பந்துச்சா. ஏழு எடி ஓடி வந்து ஏழி மேல ஏழுச்சான். எட்டு எலி ஒளி வந்து எட்டு எட்டி பார்த்துச்சான். ஒன்பது எலி ஒளி வந்து உயரமா இன்னுச்சான். பத்து எலி ஒளி வந்து பரியாரம் தின்னுச்சான்.
ஐயோ அப்பா! என்ன பியூட்டிஃபுல்லா சொல்றீங்க. உங்களுக்கு கதை தெரியுமா? கதை சொல்றீங்களா?
தெரியாது.
ஒரு கதை கூட சொன்னது இல்லையா உங்க பாட்டிலாம்?
தெரியுமே.
அப்ப சொல்லுங்க ஒரு கதைய நான் கேட்கிறேன்.
ஒரு ஊருல ஒண்ணு எலி இருந்துச்சா.
ம். ம். சரி.
அப்போ ஒரு அம்மா கிட்ட செல்போன் கேட்டுச்சான்.
ம்.
அப்போ உங்க அப்பா வராங்களா, ஏன் அறையிறு கேட்டாங்களா. எனக்கு செல்போன் வேணுப்பா அப்படின்னு சொன்னிச்சு.
ம்.
அதான் கெட்டது வாடி வெடி கூட்டிட்டு போய் மழை காட்டாம வளர்த்தாம சென்ன இழுத்துட்டு போனாங்களா.
ம்.
இழுத்துட்டு போகும்போது தண்ணி கடிச்சிச்சா.
ம்.
தண்ணி குடுக்கும் போது எலிய சுருக்கி உடைஞ்சு உடைஞ்சு குடிச்சிச்சா. அப்பதான் வீட்டுக்கு வந்துட்டாங்களா.
ம்.
வீட்டுக்கு வந்தோடனே மழை பெய்யுதா. மழை பெய்யும் போது அந்த எலி எடுத்து கொடை மாதிரி சென்று புடிச்சிட்டு போனாங்களா.
ம்.
வீட்டுக்கு வந்துட்டாங்களா. அப்படி அவங்க அம்மா வளையறாங்க. ஏன் அறையில கேட்டாங்க. எனக்கு செல்போன் வேணும், எனக்கு வேணாம் அம்மா, நான் கொஞ்ச நேரம் அப்பா விளையாட்டாம சொல்லி வச்சிருக்காங்க, நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேன், கொஞ்ச நேரம் விளையாடுறேன் அப்படி சொன்னிச்சான்.
ஐயோ அப்பா!
அப்பா அதை ஓசிக்கிறா. அப்பா எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போனாங்கன்னு.
அப்பாடி அப்பா! என்ன அருமையான கதை. யாரு கண்ணம்மா உங்களுக்கு இந்த கதைய சொல்லிக் குடுத்தது?
எங்க மிஸ்.
ஐயோ அப்பா! எவ்ளோ அழகா அற்புதமான கதை. அத எவ்ளோ நாசுக்கா சூப்பரா சொல்லி அழகா சொல்லியிருக்காங்க. செல்போன் கேட்ட குழந்தைக்கு, எலிக்கு. சூப்பர் கண்ணம்மா. சரி, இந்த மாதிரி வேற பாடல்?
இந்த மாதிரி வேற பாடலா?
ம், வேற கதை தெரியுமா?
சின்ன பாப்பா எங்க சின்ன பாப்பா சொன்ன பேச்சு கேட்டாட்டா செல்ல பாப்பா சின்ன பாப்பா எங்க சின்ன பாப்பா.
Super super.
சின்ன உனக்கு சீனி முட்டாய் வாங்கி தரவா, சிறுக்கு பொம்மை சின்ன முட்டை பரன் வேணுமா, கண்ணா மூச்சி ஆட்ட போட்டு சொல்லி தரவா, அப்போ கரைக்காரன்னு சிரிச்சுக்கிட்டு என்ன பாருமா, சின்ன பாப்பா எங்க சின்ன பாப்பா.
பா, அழகா பாடுறீங்க, ரொம்ப சூப்பரா பாடுறீங்க. நான் சொல்றதா?
ஆனா ஆனா ஆவண்ணா ஈனா ஈயண்ணா ஓவுனா ஊவண்ணா ஏனா ஏயண்ணா ஐயண்ணா ஓனா ஓவதா அவ்வண்ணா அக்கனா A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ம். பா, இவ்வளோ அழகா சொல்றீங்கடி, எல்லாமே நல்லா சொல்றீங்க, சூப்பரா சொல்றீங்க. வாழ்த்துக்கள். அன்பா பேசுங்க பார்க்கலாம். நான் சொல்றத அப்படியே சொல்றீங்களா? எங்க பாட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. சொல்லுங்க.
நீங்க குழந்தைங்க எல்லாம் பேசுவீங்க, அதை நான் கேட்பேன்.
ஓ, அப்படியா?
ஆமா.
எதுல கேப்பீங்க? எதுல கேப்பீங்க?
எங்க உங்களத்தான்.
அப்படியா?
ஆமா.
நீங்க அழகா பேசுறீங்களே, உங்களோட ஸ்பீச் எல்லாருமே கேக்குறாங்களே. எல்லாருக்கும் ம், எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
ஆமா. நன்றி.
சரி, உங்க ஃப்ரெண்டு பேர் என்னம்மா?
எங்க பெண்ணு பேர் சாயிஸ்ரீ.
ம்.
அப்புறம் ஆரிய செவன் மோனிகா, அப்புறம் சாயிஸ்ரீ,
ம்.
அப்புறம் மோனிகா,
ம்.
அப்புறம்
சரி, இருக்கட்டும். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் விஷ் பண்ணோம், விஷ் பண்ணிடலாம் சரியா? ஜாலியா ஹாப்பியா இருக்கலாம். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, ஓகேவா?
ஓகே.
சூப்பர். இப்போ நீங்க என்ன சொல்லணும்னா, நீங்க நடிக்கணும். அன்பா பேசுங்க.
அம்மா பேசவா?
அன்பா பேசணும்.
என்ன பேச?
என்ன சொல் நான் சொல்றது அப்படியே சொல்றீங்களா?
ஆ
எங்க பாட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சொல்லுங்க.
எங்க பாட்டி தான் ரொம்ப பிடிக்கும்.
ம், கோவமா பேசணும். என்ன தெரியுமா?
ஆ
என்னை கேட்காம என் நோட்டை எடுத்து கிழிச்சிட்டா என் ஃப்ரெண்டு. கோவமா பேசுங்க.
என்ன பார்த்து நோட்ட சிரிச்சிட்டா.
ஏன் என் நோட்டை கிழிச்ச?
ஆ?
ஏன் என் நோட்டை கிழிச்ச சாய்ச்சி கேளுங்க.
உங்க பேரு என்ன?
என் பேர் என்ன உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா?
தெரியாது. நீங்க எப்பவுமே என்கிட்ட பேச மாட்டீங்க.
நாம தான் பேசுறோம்ல.
நாங்க நீங்க போனதுலயே பேச மாட்டீங்க ஏன்?
பேசுறேன்டி தங்கம், பேசுறேன். இனிமே அடிக்கடி பேசுறேன் பாப்பாட்ட.
ஆ,
பூங்குழலிட்ட பேசலாம். சரி, கோவமா கோவமா பேசுங்க.
ஆ.
ஏன் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க கேளுங்க என்னைய. சிரிக்கிறாங்க, அவங்களுக்கே சிரிப்பு வருது. ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க ஆண்டி கேளுங்க.
ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க?
நான் அழுறேன். இப்ப நீங்க அழுதுட்டே கேட்கணும். ஆண்டி நீங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு அழுவுங்க. அழுதுட்டு சொல்லுங்க, ஆண்டி என்கிட்ட பேச.
அத்தே,
ம், என்னம்மா?
நீங்க நீங்க பொண்ணு கிட்டீங்கன்னா பேசுவீங்கல்ல, அத அத நான் கேட்பேன் எப்ப பார்த்தாலும்.
ம், ஆமாண்டி தங்கம். ஐயோ ஐயோ, I love you D Thangam, I love you D Thangam, love you. Poonguzhali அழகான பேர் வச்சிருக்காங்க. கண்ணம்மா இப்ப சிரிச்சுட்டே சொல்லுங்க.
ஆ,
ஐயா ஜாலி, இன்னைக்கு ஆண்டிகிட்ட பேசிட்டேன்னு சிரிச்சுட்டே சொல்லுங்க.
ஐ சாரி, ஆத்திக்கிட்ட பேசுவேன்.
நீங்க மறக்காம ஆண்டிகிட்ட பேசணும், ஓகேவா?
ஆ ஆ
அழகா பேசுறீங்க. சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்.
ஆ
உங்க அம்மாவை பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க. உங்க அம்மாட்டையும் அப்பாவை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல போறேன்னா,
ம் ம்
அம்மா பத்தி,
ம்
எங்க அம்மா பேர் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதேம்மா, நீ சொல்லவே இல்லையேம்மா.
சரி சரி.
என்ன பேரு?
மோன பிரியா ஆராய்ச்சி தாய் கலீஸ்.
ம் ம். ஆஹா, யாரோ கூப்பிடுறாங்க, கட் பண்றேன் ஒரு நிமிஷம். ரேடியோல இருக்க தெரியல உங்களுக்கு. சரி பேசிடலாம். ம், சூப்பர், ரொம்ப கியூட்டா பேசுறீங்க. சரி, உங்க அம்மா செய்யற சமையல்ல உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணி பிடிக்குமா? என்ன பிரியாணி?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணியா?
ஆ.
Super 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 Kannamma, அழகா பியூட்டிஃபுல்லா வந்து பியூட்டிஃபுல்லா பேசுனீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you D Thangam, thank you, thank you so much. ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா பேசுனாங்க பூங்குழலியில. என்னமோ பேசுறாங்க. அந்த குழந்தைகள்கிட்ட பேசும்போது அத்தனை கவலையும் மறந்துடுது. நமக்கு எவ்வளவுதான் கவலைகள் இருந்து உடம்பு வலி பெயின் இருந்தாலும் அந்த வலிகள் எல்லாம் போயிடுது. உண்மையாவே எனக்கு முட்டி ரொம்ப பெயின். அந்த பெயின் இருந்தாலும் இந்த மழலைகிட்ட பேசுனதை உண்மையாவே என் கண்ணே கலங்கியிருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த குழந்தைகளுக்கும் குழந்தைகளை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் பேச வைத்த அவர்களுக்கும் நாம் நன்றிகளை கண்டிப்பாக தெரிவித்தே ஆக வேண்டும். நேரம் சென்றதே தெரியவில்லை. நிச்சயமாக. Thank you.